الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. அன்பிற்கினிய சகோதரர்களே, ஷைத்தான் ஷைத்தானுடைய படையினர் ஒரு மனிதனுடைய கொள்கையை முதலாவதாக மாற்றுவதற்கு முயற்சி செய்வார்கள். கொள்கையில் உறுதியாக இருந்தால் நம்முடைய இபாதத்துகளை கெடுக்க அவர்கள் முயற்சி செய்வார்கள். இல்லையா நம்முடைய பண்புகள் அஹ்லாகை அவர்கள் கெடுக்க முயற்சி செய்வார்கள். இப்படி அவர்களுடைய அந்த ஷைத்தான் ஷைத்தானுடைய படையின் முயற்சிகளில் ஒரு முயற்சி தான் நம்முடைய இபாதத்துகளை கெடுப்பது, நம்முடைய இபாதத்துகளை வீணாக்க முயற்சி செய்வது. இதை குறித்து நபி அவர்கள் சொல்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களில் ஒருவர் தொழுகையில் இருக்கும் பொழுது ஹின்சப் என்கிற ஷைத்தான் அவன் என்ன செய்கிறான், காத்து பிரிந்து விட்டது, உது போய்விட்டது என்கிற வஸ்வசாவை போடுவான். எனவே உங்களில் ஒருவர் என்ன செய்ய வேண்டாம், தொழுகையை விட்டு சென்று விட வேண்டாம். எதுவரை உறுதியாக காத்து பிரிந்து விட்டது என்று சத்தம் கேட்டோ அல்லது துர்நாற்றம் உணர்ந்த பிறகோ, அதாவது உறுதியாக தெரிந்த பின்புதான் தொழுகை விட்டு போக வேண்டுமே தவிர அந்த வஸ்வசா வந்தால் என்ன செய்ய வேண்டாம், தொழுகை விட்டு போக வேண்டாம், தொழுகையை தொடரட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சில சகோதரர்கள் சில சகோதரிகளிடம் இருக்கக்கூடிய ஒரு வியாதி என்று சொல்லலாம், வஸ்வசா என்னும் பிரச்சனை. உது முறிந்து விட்டது என்கிற வஸ்வசா அதிகமாக வரும். அல்லது தண்ணீர் தொடர்பாக சுத்தமான தண்ணீர் தானா, அசுத்தம் விழுந்து விட்டதோ, அசுத்தமான தண்ணீரோ என்கிற வஸ்வசா அதிகமாக இருக்கும். இப்படி குறிப்பாக தஹாரத் விஷயத்திலும் தொழுகை விஷயத்திலும் வஸ்வசா சிலருடைய மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த சகோதரர்கள் சகோதரிகள் என்ன செய்யக்கூடாது, அந்த வஸ்வசாவை பொருட்படுத்தக்கூடாது. இது ஷைத்தானுடைய வேலை. நம்முடைய இபாதத்தை கெடுக்க வேண்டும் என்பதற்காக வெளிப்படையில் பார்த்தால் பேணுதல் போன்றது தெரியும், இபாதத்தை குறித்து கவலைப்படுகிறோம், தஹாரத்தை குறித்து உசுவை குறித்து கவலைப்படுகிறோம் என்று பேணுதல் போல் தெரியும். ஆனால் அந்த வஸ்வசாவை வைத்து உண்மையில் நம்முடைய இபாதத்தை அவன் கெடுக்க முயற்சி செய்கிறான். எனவே அந்த அடிப்படையில் நபி அவர்கள் சொல்லி தந்த வழிமுறை, ரசூலுடைய வழிகாட்டுதல் நமக்கு முன்னால் இருக்க வேண்டும். ரசூலுடைய வழிகாட்டுதல் என்ன? வஸ்வசா போட்டால் நீங்கள் தொழுகை விட்டு போகக்கூடாது, உறுதியாக தெரிந்தால்தான் போக வேண்டும். அந்த வஸ்வசா, அந்த சந்தேகம், இந்த அனைத்தையும் பொருட்படுத்தக்கூடாது என்றுதான் நபி அவர்கள் சொல்லித் தருகிறார்கள்.
எனவே அந்த அடிப்படையில் உது முறிந்து விட்டதோ என்கிற சந்தேகம் வந்தால் அதை பொருட்படுத்த வேண்டாம். அதே போல் சிலர் என்ன செய்வார்கள், சிறுநீர் கழித்து வந்த பிறகு உது செய்து விடுவார்கள். அடுத்து துணியில் ஏதாவது ஒரு ஈரமாக தெரிந்தால் அது தண்ணீராக கூட இருக்கும், தண்ணீராகவே இருக்கும். ஆனால் என்ன செய்வார்கள், அது சிறுநீராக இருக்குமோ என்று சென்று வாஷ் செய்து விட்டு கழுவி விட்டு மறுபடியும் உது செய்து வருவார்கள். இப்படி அடிக்கடி ஒன்றல்ல இரண்டல்ல பத்து முறை சென்று வரக்கூடிய சகோதரர்களும் உண்டு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து ஒரு ஆதாரப்பூர்வமான செய்தியில் வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உது செய்த பிறகு தன்னுடைய கீழாடையில் என்ன செய்வார்கள், ஒரு கைப்பிடி தண்ணீர் எடுத்து கீழாடையில் தெளித்துக் கொள்வார்கள். எதற்காக, என்ன காரணம் என்று சொன்னால், இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார், யாருக்கு இப்படிப்பட்ட வஸ்வசா இருக்கிறதோ அவர்களுக்கு ரசூல் அவர்கள் ஒரு வழியை காட்டுகிறார். அவர்கள் என்ன செய்ய வேண்டும், ஒரு கைப்பிடி தண்ணீர் எடுத்து உது செய்த பிறகு தன்னுடைய கீழாடையில் தெளித்துக் கொள்ள வேண்டும். அடுத்து உண்மையிலேயே சிறுநீர் வந்திருந்தாலும் அவர்களுடைய வஸ்வசாவை விட்டு அவர்கள் வெளியே வரும் வேண்டுமா இல்லையா? எனவே ஏதாவது அந்த சந்தேகம் வந்தால் அவர்கள் என்ன நினைக்க வேண்டும், நான் தெளித்த தண்ணீராக தான் இது இருக்கும், அது சிறுநீர் அல்ல என்று ஒரு உறுதியான ஒரு நிலைப்பாட்டில் அவர்கள் இருக்க வேண்டும். வஸ்வசாவை நோக்கி போகக்கூடாது என்பதற்காக நபி அவர்கள் இப்படி செய்தார் என்று இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார். ஒருவர் முஸ்லிமாக இருக்கிறார், கறி கடை வைத்திருக்கிறார். நாம் நினைச்ச கூடாது அந்த நேரத்திலே இவர் பிஸ்மில்லா என்று சொல்லி அறுத்திருப்பாரோ இல்லையோ என்கிற அந்த சந்தேகத்தில் அந்த வஸ்வசாவில் போகக்கூடாது. மாறாக நமக்கு தெரிந்த உறுதியான விஷயம் என்ன, ஒரு முஸ்லிம், இவர் கலிமா சொல்லக்கூடிய தொழுகைக்கு வரக்கூடிய ஒரு முஸ்லிம், அவர் பிஸ்மில்லா என்று சொல்லிதான் அறுப்பார் என்கிற அந்த நம்பிக்கையோடு இருந்து வரக்கூடிய வஸ்வசாவை விட்டுவிட வேண்டும். அதேபோல் தண்ணீர் பயன்படுத்துகிற உதுவுக்கு இது அசுத்தமாக இருக்குமோ, அசுத்தம் ஏதாவது விழுந்திருக்குமோ என்கிற சந்தேகத்திற்கு பின்னால் போகக்கூடாது. மாறாக உறுதியான விஷயம் என்னது, தண்ணீர் சுத்தமானது. இதுதான் தண்ணீருடைய அசல் நிலைமை, அசல் சட்டம் அதுதான். தண்ணீர் சுத்தமானது. அசுத்தம் விழுந்தால்தான் அது அசுத்தமாக மாற வாய்ப்புண்டு. எனவே நமக்கு தெரிந்த அந்த உறுதியான சந்தேகம் இல்லாத விஷயத்தை அடிப்படையாக கொண்டு சந்தேகத்தை விட்டுவிட வேண்டும், வஸ்வசாவை பொருட்படுத்தக்கூடாது. உமர் பின் ஹத்தாப் அவர்கள் தன்னுடைய ஒரு தோழரோடு நடந்து சென்று கொண்டிருந்தார். ஒரு வீட்டிலிருந்து தண்ணீர் விழுந்தது. உடனே அந்த கூட இருந்த தோழர், அந்த சகோதரர் என்ன செய்கிறார், அது என்ன தண்ணீரோ, அசுத்தமான தண்ணீராக இருக்குமோ என்று அந்த வீட்டு நபரை சந்தித்து கேட்க போகும் பொழுது உமர் பின் ஹத்தாப் அவர்கள் அந்த வீட்டு ஓனரை பார்த்து, அந்த வீட்டு நபரை பார்த்து சொன்னார்கள், அது என்ன தண்ணீர் என்று இவருக்கு சொல்லாதீர்கள். அவருக்கு அநேகமாக வஸ்வசாவுடைய ப்ராப்ளம் இருந்திருக்கும். எனவே சொன்னார்கள், அது என்ன தண்ணீர் என்று நீங்கள் சொல்ல வேண்டாம், தண்ணீர் என்று சொன்னால் சுத்தமானது, எனவே அது நம்முடைய துணியில் பட்டிருந்தாலும் பிரச்சனை இல்லை என்று அழைத்து சென்றார்கள். இப்படி வஸ்வசாவை நாம் எதிர்கொள்வதற்கு ஒரு முக்கியமான வழிமுறை, மார்க்கத்தில் சொல்லப்பட்ட உறுதியான சட்டங்களை நாம் நம்ப வேண்டும், வரக்கூடிய சந்தேகங்களை பொருட்படுத்தக்கூடாது, இது ஷைத்தானுடைய வேலை என்று நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, அதிகமாக குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், முஅவ்வஸத்தைன் என்கிற இந்த இரண்டு சூறாவை அதிகமாக படிக்க வேண்டும்.
ஏனெனில் அந்த வசனத்தில் மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ், ஹன்னாசுடைய அந்த ஊசலாட்டத்தை விட்டு, வஸ்வசாவை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்கிற வாசகம் வருகிறது. எனவே இந்த முஅவ்வஸத்தைன் என்கிற சூராவை அதிகமாக ஓத வேண்டும். அல்லாஹ்விடம் துஆ கேட்க வேண்டும். அல்லாஹ் இந்த வஸ்வசா, இந்த குழப்பங்களை விட்டு என்னை பாதுகாத்து விடு என்று. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கெல்லாம் இந்த பிரச்சனை இருக்கிறதோ அவர்களை இந்த வஸ்வசாவிலிருந்து, ஷைத்தானுடைய ஊசலாட்டத்திலிருந்து பாதுகாப்பானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லோருக்கும் நபி அவர்கள் காட்டி தந்த வழிமுறை, அந்த வழிகாட்டுதல் படி தன்னுடைய இபாதத்துகளை அமைத்துக் கொள்ளக்கூடிய தௌஃபீகை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.